வணக்கம் நண்பர்களே, நம்ம thalapathy vijay அவர்களுடைய நடிப்பில் வெளிவர உள்ள jananayagan திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathy Kacheri அப்படிங்கிற சாங்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சாங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம அனிருத் அவர்களுடைய ஆஸ் யூஷுவல் மியூசிக் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் மியூசிக் இருந்துச்சு. பட் லிரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது நம்ம thalapathy அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை பற்றியும் அண்ட் அவருடைய சினிமாவை விட்டு அவர் போறார் இல்லையா, அதனால் அவரை பற்றியும் அவருடைய ஃபேன்ஸ் பற்றியுமே சில லிரிக்ஸ் இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் நம்ம அனிருத் அவர்கள் வந்துட்டு புதுசாக வைப் பண்ணுற மாதிரியான இன்னொரு சாங்குமே இறக்கிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். சரி வாங்க நண்பர்களே, இன்னைக்கு thalapathy Kacheri பாட்டினுடைய லிரிக்ஸை பிரேக் டவுன் பண்ணிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
எங்க அண்ணன் வி கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. எங்க அண்ணன் வி யாருன்னா vijay தான். ஸோ எங்க அண்ணன் விஜயுடைய கச்சேரிங்கிறது தான் ஷார்ட்டாக எங்க அண்ணன் வி கச்சேரின்னு சொல்றாங்க. அண்ட் thalapathy Kacheri அப்படின்னுமே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சாங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா படத்துடைய ஓப்பனிங் சாங்காக இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ நம்ம thalapathy vijay அவர்கள் இந்த படத்தில் போலீஸாக வர்றாரு அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. மேபி அவர் போலீஸாக வந்து சில அநியாயங்களை பார்த்து அந்த அநியாயங்களை தடுக்கிறதுக்கு நம்ம அரசியலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அந்த அரசியலுக்கு அவர் போகிறப்ப இந்த பாட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூடவே நம்ம பூஜா ஹெக்டே அப்புறம் மமிதா பைஜு எல்லாருமே டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டுவாங்க. ஸோ படத்தினுடைய ஓப்பனிங் சாங்காக இது இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க.
ஐசாங்க கொஞ்சம் பாரு, அண்ணனோட பேரு ஜொலிக்குதுடா, ஸ்லோமோ தெரிக்குதுடா.
அங்கே கொஞ்சம் பாரு அண்ணனோட பேரு ஜொலிக்குதுடா ஸ்லோமோ தெரிக்குதுடா அப்படிங்கிற மாதிரியான லிரிக்ஸு. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே நம்ம vijay அவர்களை அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்துட்டு அவர் அரசியலுக்கு வந்துடுற மாதிரியும் அப்போ வந்துட்டு எங்கள் அண்ணன் வந்துட்டாரா பாருங்கடா அப்படின்னு சொல்லி காட்டுற மாதிரி அவரை கை காட்டி பாடுற மாதிரியான ஒரு லிரிக்ஸ் தான் அது.
அன்பா நண்பி செல்லம் கேளு, நம்பிக்கையா சேரு, இருக்குதுடா காலம் பொறக்குதுடா.
நண்பா நண்பி செல்லம் கேளு, நம்பிக்கையா சேரு, இருக்குதுடா காலம் பிறக்குதுடா. ஸோ இது பார்த்தாவே தெரியுது. ஸோ ஓட்டு போடுங்க எனக்கு, அதாவது நம்பிக்கையாக நீங்கள்லாம் என் கட்சியில் சேருங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, ஒரு நல்ல காலம் பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வராரு. ஸோ இது பார்த்தாவே தெரியுது அவருடைய அரசியல் மற்றும் கட்சி ரிலேட்டடான ஒரு லிரிக்ஸு. ஸோ அந்த படத்துலையுமே அவர் அரசியலில் வர்றதுனால கரெக்டாக படத்தோட இந்த லிரிக்ஸை லிங்க் பண்ணிடுவாங்கங்க.
தனக்குன்னு வாழாத, நீ தரத்துல தாழாத.
அடுத்து தனக்குன்னு வாழாத தரத்தில் தாழாத அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இதுவுமே வந்துட்டு தன்னுடைய ஃபேன்ஸ் அந்த தொண்டர்களுக்கான ஒரு லிரிக்ஸாக தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழாதீங்க, உங்கள் பக்கத்தில் யாராவது பிரச்சனை அப்படின்னா ஓடி போய் அவங்களுக்கெல்லாம் உதவுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வராரு.
ஒருத்தன் வாரானே திருத்திட போறானே, கலு கலுமா thalapathy.
ஒருத்தனா வாரானே திருத்திட போறானே அப்படிங்கிற இந்த லிரிக்ஸு. இது நம்ம thalapathy வந்துட்டு அரசியலுக்கு என்ட்ரி ஆகிறாரு. ஸோ அந்த சுச்சுவேஷன் எனக்கு நல்லாவே புரியுது. அந்த படத்துலையும் அவர் அப்போ தான் என்ட்ரி ஆகிறாரு. ஸோ ரியல் லைஃப்லேயும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் எலெக்ஷனை மீட் பண்ண போறாரு இல்லையா, ரெண்டுத்துக்கும் சிங்க் ஆகிற மாதிரி தான் அந்த லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க. ஆல்ரெடி goat திரைப்படத்தில் வந்துட்டு ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக அவர் அரசியலுக்கு வராரா வரலையாங்கிற மாதிரியான கன்ஃபியூஷனான லிரிக்ஸை வந்துட்டு goat திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கில் கொடுத்துருந்தாங்க.
இப்போ வந்துட்டு தலைவர் வந்துட்டாரு, இனி சூப்பராக ஆட்சியும் நடத்துவார் அப்படிங்கிற மாதிரியான லிரிக்ஸை jananayagan திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை படத்தோட ஒட்டியும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவாங்க. அண்ட் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அப்படிங்கிற அந்த சாங்கினுடைய ரெஃபரன்ஸுமே வச்சிருக்காரு, அதுவுமே நல்லா இருந்துச்சு. அண்ட் அதையுமே தாண்டி நம்ம அனிருத் அவர்களுடைய இந்த போர்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ மாசு மரண சாங்கில் வந்துட்டு இத்தலை பத்திரிங்கிற மாதிரி ஒரு வேர்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி அரபிக்குத்து சாங்கில் வந்துட்டு மலம பித்தா பித்தாதேங்கிற வேர்டை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கு ஈக்குவலாக இந்த பாட்டுலையுமே இந்த வார்த்தைகள் நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம தளபதியுடைய வின்டேஜ் போஸ்டர்ஸு, அவர் நடித்த திரைப்படங்களுடைய பெயர், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு காட்டினாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு மாதிரி சேடாக தான் இருக்குது. அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்ம தளபதி படத்தை தேட்டரில் போய் பார்க்க முடியாது அப்படிங்கிறப்ப ஒரு மாதிரி ஃபீலாக தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் அடுத்து என்ன நல்லா அவர் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு.
Are you ready? தெரிக்கட்டும் சரவெட்டி வர கட்டும் நம்ம கொடி வர தடைகளுக்கெல்லாம் தொடை நடுங்கிட
ஸோ அடுத்து ஒரு ரேப் வெர்ஷன் மாதிரி போடுறாங்க. அது நார்மலான லிரிக்ஸ் தான். ஆனால் இந்த இடம் மட்டும் பாருங்க, வர்ற தடைகளுக்கெல்லாம் தொட நடங்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான லிரிக்ஸு. ஸோ இவர் டிஎம்கேவை தான் குறிப்பிட்டு பேசுகிறாரா அப்படின்னு சொல்ல தெரியல. ஏன்னா இப்போதைக்கு நம்ம டிவிகேக்கே ஒரே தடை யாருன்னா டிஎம்கே மட்டும்தான். ஸோ அவங்கள தான் வந்துட்டு வர்ற தடைகளுக்கெல்லாம் தொடை நடங்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான லிரிக்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்களான்னு தெரில.
செடி மயில்படி தீ பொறி இருவிடி நீ பகு புது வழி பல தலைமுறை தளபதி பேர சொல்ல.
அண்ட் இந்த லிரிக்ஸ்லையுமே தன்னுடைய ஃபேன்ஸ் அண்ட் தொண்டர்களை பார்த்து நீங்கள் எப்போவுமே சிரிச்ச முகத்தோடு இருங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் கரெக்டாக இந்த ஒரு லைனில் வந்துட்டு நீ வகு புது வழி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதாவது இவ்வளோ நாளாக ஏடிஎம்கே மற்றும் டிஎம்கேக்கு மட்டுமே ஓட்டு போட்டு அவங்களுடைய ஆட்சியில் மட்டுமே இருந்தோம், இனிமேலாவது புதுசாக ஒரு வழியை வகுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது தனக்கு ஓட்டு போட சொல்கிறாரு, அது கிளியராகவே தெரியுது. ஸோ இப்போ நாம புது வழியை வகுத்தோம் அப்படின்னா, தளபதியை சிஎம் ஆக்கணும் அப்படின்னா பல தலைமுறைகள் வந்துட்டு தளபதியினுடைய பேரை சொல்லும் அப்படிங்கிற மாதிரியுமே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. தளபதிக்கு இந்த பாட்டு நம்ம அண்ணனை போல யாரு காட்டு, அதாவது தளபதிக்காக மட்டும்தான் இந்த முழு பாட்டையுமே நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே வேற எதுவும் நம்மளால பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஸோ தளபதியை கொண்டாடுறதுக்காக ஒரு பாட்டுங்க.
ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வ பாரு.
ஸோ அடுத்து வரக்கூடிய லிரிக்ஸ் வந்துட்டு நம்ம thalapathy vijay அவர்களே பாடியிருக்காரு. ஸோ அது என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு மாபெரும் நாடு அதன் வேர்களில் நம்ம வேர்வையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அவர் மாபெரும் நாடுன்னு சொல்கிறது தமிழ்நாட்டை தான். ஸோ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய அந்த உழைப்பாளிகளுடைய வேர்வையில தான் அந்த நாடே வந்து பார்த்தோன்னா இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எவ்வளோ அழகான ஒரு உவமை பாருங்க. ஒரு மரம் நல்லா வளரணும்னா அந்த மரத்தினுடைய வேரில் வந்துட்டு நீர் இருக்கணும், அப்போ தான் அது நல்லா வளரும். அதே மாதிரி தான் ஒரு நாடு நல்லா வளரணும்னா அந்த நாட்டு மக்கள் நல்லா வேர்வை சிந்தி உழைக்கணும். ஒரு மரத்துக்கு எப்படி தண்ணி வேணுமோ அதே மாதிரி ஒரு நாடு நல்லா வளரணும்னா உழைப்பாளிகளுடைய வேர்வை வேணும். அந்த வேர்வை தான் அதனுடைய வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ அழகான உவமை பாருங்க.
மரம் மேலொரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு.
ஸோ அடுத்த லிரிக்ஸ் தான் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ மரம் மேல் இருக்கக்கூடிய கூடு அப்படின்னு அவர் எதை சொல்கிறாருன்னு கரெக்டாக தெரியல. எனக்கு தெரிஞ்சு அது சிஎம் போஸ்டிங்காக தான் இருக்கும். அந்த சிஎம்மாக இருக்கிறவருக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே தாய் வழி வந்த சொந்தங்களாக தான் அவர் பார்க்கணும். அதாவது இவன் வேற அவன் வேற அப்படின்லாம் பார்க்காம இந்த நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே தன்னுடைய தாய் வழி வந்த சொந்தங்களாக தான் நான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரியுமே அவர் சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி தான் அந்த லிரிக் வீடியோட அனிமேஷனுமே பாருங்க. ஒரு குருவி கூட்டிலிருந்து ஒரு குருவி தன்னுடைய ஃபேமிலியை விட்டுட்டு அந்த கூட்டிலிருந்து பறந்து வந்து மக்களை சந்திக்கிற மாதிரியான ஒரு அனிமேஷன் தான் அங்கே காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம vijay அவர்களுமே தன்னுடைய ஃபேமிலியை இனிமே மறந்துட்டு தன்னுடைய தொழிலை மறந்துட்டு இனிமே மக்களை சந்திக்க வராரு அப்படிங்கிற மாதிரியான மீனிங்காக தான் அது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆவோ டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம்లో లేదయ్యా.
ஸோ அடுத்த லிரிக்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு லாங்குவேஜில் பாடுறாரு. ஹிந்தி, தெலுங்கு, அப்புறம் மலையாளம்னு சொல்லிட்டு மூணு லாங்குவேஜில் பாடியிருக்காரு. ஆவோன் டூகெதர் பையா பையா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது வந்துட்டு வடக்கன்ஸை பார்த்து தான் பாடுறாரு. எல்லாரும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ஜாதி பேதம்லோ லேதையா, இது வந்துட்டு தெலுங்கு. அதாவது ஜாதி பேதம்லாம் இனிமேல் இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டில்லவோ செய்யா.
அடுத்து நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டில்லா ஓ செய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது வந்துட்டு மலையாளம். அதாவது நீங்கள் ஸ்நேகம்னா உங்களுடைய அன்பு போல இந்த மண்ணில் நான் கண்டதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்த லிரிக்ஸே தான் ரிப்பீட் ஆகும். அதுக்கப்புறம் பாட்டினுடைய முடிவில் நம்ம அனிருத் அவர்கள் வந்துட்டு அண்ணா ஒன் லாஸ்ட் டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம thalapathy சொல்றப்போ அந்த இடத்துல ஒன் மினிட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க.
அண்ணா, One last dance.
என்னடா? ஓகேடா, போடே.
ஸோ ஒரு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிற்காம ஆட போறார் நம்ம thalapathy அவர்கள். அதை வந்துட்டு வாட்ச் இன் தேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. அதாவது தேட்டரில் போய் பார்த்துக்கோங்க, ஒரு நிமிஷத்துக்கு நிற்காம ஆட போறாரு. அதாவது ஒரு குத்து பீட் ஏதாவது இருக்கலாம், அந்த குத்து பீட்டுக்கு அவர் ஆட போறாரு. ஆக்சுவலாக இதே மாதிரி வந்துட்டு அந்த ரஞ்சிதமே சாங்குக்குமே வந்துட்டு ஒரு நிமிஷம் நிற்காம ஆடி இருப்பாரு. பட் அது வந்துட்டு நிறைய பேர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஸ்டெப்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாற்றி அமைச்சு ஒரு தாறுமாறான பீட்டில் ஒரு தாறுமாறான ஸ்டெப்பு நம்ம thalapathy vijay அவர்கள் போடுவாருன்னு சொல்லிட்டு நம்பலாம். சரி, ஓகே நண்பர்களே, இந்த ஒரு பாட்டை முழுக்க முழுக்க அரசியலுக்காகவும் அண்ட் நம்ம ஃபேன்ஸுக்காகவும் முழுக்க முழுக்க சமர்ப்பணம் பண்ணிட்டாரு நம்ம thalapathy vijay அவர்கள். ஸோ இந்த ஒரு பாட்டை நான் கேட்டேன், நல்லா வைப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பாட்டை கேட்டிங்களா? உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருந்தா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.